இந்த அல்லேலூயா என்றால் என்ன? அல்லேலூயா எப்ப சொல்லணும்? அல்லேலூயா ஒரு கூட்டத்தை சார்ந்ததா? இது என்னன்னு தெரியாமலே சில நேரங்கள்ல மக்கள் கிண்டல் வேற செய்வாங்க, அவங்களாம் அல்லேலூயா கூட்டம் அப்படின்னு. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நூத்தி பதினோராவது சங்கீதம் ஆரம்பிக்கும் பொழுது அல்லேலூயா என்று சொல்லி ஆரம்பிக்கின்ற வார்த்தையை நாம் பார்க்க முடியும். இந்த அல்லேலூயா என்றால் என்ன? அல்லேலூயா எப்ப சொல்லணும்? அல்லேலூயா ஒரு கூட்டத்தை சார்ந்ததா? இது என்னன்னு தெரியாமலே சில நேரங்கள்ல மக்கள் கிண்டல் வேற செய்வாங்க, அவங்களாம் அல்லேலூயா கூட்டம் அப்படின்னு. அல்லேலூயா கூட்டம்னு சொன்னா நான் மகிழ்ச்சியா இருப்பேன். ஏனென்றால் அல்லேலூயா என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் எபிரேய பாஷையிலே ஹலேல் என்றால் ஜாயஸ் பிரைஸ், மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதிக்கின்ற ஒரு ஒரு செயலாக இருக்கின்றது. ஜாயஸ் பிரைஸ், ஹலேல். யா என்றால் யாவே குறிக்கின்றது. யாவே என்பது நமக்கு தெரியும், கர்த்தரை குறிக்கின்றது. அப்போ நாமோ அல்லேலூயா என்று சொல்லும்போது கர்த்தரை நான் துதிக்கின்றேன், மகிழ்ச்சியோடு துதிக்கின்றேன் என்ற அர்த்தமாம். இனிமேலு யாராவது அல்லேலூயான்னு சொல்லி நான் திரும்ப சொல்லலைன்னா மகிழ்ச்சியோடு கர்த்தரை நான் துதிக்கவில்லை என்ற அர்த்தமாம். பிரியமானவர்களே, இந்த நூத்தி பதினோராவது சங்கீதத்திலே அல்லேலூயா செம்மையானவர்களுடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிப்பேன் என்று முதலாவது வசனத்துல பார்க்கிறோம். எங்க துதிப்பேன் தெரியுங்களா? சபையில, சங்கத்தில, அது கூட செம்மையானவர்களும் ஆண்டவரை முழு இருதயத்தோடு நான் துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அடுத்த வசனத்துல, இரண்டாவது வசனத்திலே ஏன் துதிப்பேன் என்று சொல்லுகிறார்? கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவர்களுமாய் இருக்கிறது. அவருடைய செயல் மகிமையும் மகத்துவம் உள்ளது, அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். வசனம் நான்கிலே அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். பிரியமானவர்களே, அவருடைய செய்கைகள் அற்புதமானவைகள், அதிசயமானவைகள், மகத்துவமானவைகள், மகிமையை கொடுக்கக்கூடியவைகள். இவைகளெல்லாம் நினைத்து நான் அல்லேலூயா சொல்லாம உம்முன்னு உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா அதனால என்ன லாபம் பிரியமானவர்களே? அல்லேலூயா கூட்டத்தை நான் சேர்ந்தால் போதும் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு பாட வேண்டும். ஏனென்றால் நாம இன்னைக்கு நிற்பது நிர்மூலமாகாதது அவருடைய சுத்த கிருபை. உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுட்டே இருக்காருல்ல. ஆண்டவர் இன்னை வரைக்கும் எவ்வளவு பதில் கொடுத்திருக்கிறார், எவ்வளவு செயல்களை செய்திருக்கிறார், மகத்துவமான செயல்கள். இன்னைக்கு ஒருவேளை இக்கட்டுல போலாம் பிரியமானவர்களே, ஆனா செங்கடலை பிரிக்கிற தேவன் நமக்கு முன்பாக செல்கின்றார். அவர் கரம் நீட்டினால் போதும், அந்த செங்கடல் பிரிந்து போகும் பிரியமானவர்களே. அவர் சொல்றார் ஐந்தாவது வசனத்திலே, தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார், தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார். ஆண்டவர் பாருங்க, பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். தேவைகளை give us this day our daily bread என்று ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்படியான ஒரு லார்ட்ஸ் Prayaer என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜெபத்தை செய்கிறோமே பிரியமானவர்களே. இன்றைக்கு உங்கள் தேவைகளை நிச்சயமாக சந்திப்பார். Hallelujah. என்னோடு கூட நீங்களும் Hallelujah சொல்லுங்க. அதே பத்தாவது வசனத்திலே பார்க்கும்போது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு, அவர் புகழ்ச்சி என்றென்றைக்கும் நிற்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. நல்ல புத்தி இருக்கிறவங்க கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லுகிறது சொல்லப்படுகின்றது. இந்த பயப்படுறதுன்னா அப்படியே நடுங்கி நடிக்கிறது இல்லைங்க. பயப்படுகிறது மரியாதை நிமித்தமாக, அன்பின் நிமித்தமாக. என் மகன் என்னை பார்த்து பயப்படுகின்றான் என்றால், இல்லை எங்க வீட்டில் பயப்படுறாங்கன்னா மரியாதையும் அன்பின் நிமித்தமாக பிரியமானவர்களே, அந்த மரியாதையும் அந்த பரிசுத்தமும் அந்த அன்புடனும் நாம் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கர்த்தாவே அல்லேலூயா கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்று மக்கள் கிண்டலடித்தாலும் நாங்கள் மகிழ்ச்சியோடு உம்முடைய செய்கைகளை நினைத்து எப்போதும் துதிக்கக்கூடிய மக்களாக இருக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.